வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கோயம்புத்தூரில் ஒரு அம்மா வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த குழந்தை ஒரு 2 இயர்ஸ் குழந்தை வந்து ஜங்க் ஃபுட்டு பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட அந்த லேஸு அந்த மாதிரி சிப்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸோ அதை வந்து கேட்டிருக்கு. குழந்தைனுடைய அழுகாட்சியை நிப்பாட்டுறதுக்காக அந்த அம்மா அதை வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தை அதை வாங்கி சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் மயக்கம் போட்டு கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பாக்கெட்டில் சாப்பிட்டதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது அது வந்து எக்ஸ்பிரி ஆகி வந்து 3 months ஆகுது. காலாவதி தேதி அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது முடிஞ்சு 3 மாதத்துக்கு அப்புறமா அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வச்சு சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை வாங்கி சாப்பிட்ட குழந்தை மயக்கத்தில் ஜிஹெச்சில் இருக்குது, பரவாயில்ல இன்றைக்கி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒருத்தருக்கு நடந்த ஒரு விபத்து. அதனால் நீங்கள் குழந்தைங்க கேட்குறாங்க அப்படின்றதுக்காக அவங்க எதை கேட்டாலும் நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டாம். நல்ல பொருளை வாங்கி கொடுங்க. அது கரெக்டான தேதியில் இருக்கா, எக்ஸ்பைரி ஆகாமல் இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்கி கொடுங்க. ஏன்னா குழந்தைகள் நலம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒன்று இன்றைய காலகட்டத்தில். அதனால் மேக்ஸிமம் பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுப் பொருள்களை குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறத தவிருங்க அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். myv3ads இன்றைக்கி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், இருந்தாலும் நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். myv3ads store அப்படின்றது ஓப்பன் பண்ண போகிறாங்க. தமிழகத்தில் சுமாராக ஒரு 300 இடத்துல ஓப்பன் பண்ணுற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. எம்டி சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஸ்டோருக்கு யாரெல்லாம் பே பண்ணியிருப்பீங்க, இந்த மாதிரி நான் இந்தந்த இடத்துல ஸ்டோர் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்தந்த ஜோனலிருந்து கால் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் ஸ்டோர் எடுக்கிறதுக்கு பணம் கட்டியிருந்து அவங்களுக்கு உண்டான பயிற்சி நடைபெறுது. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் நடைபெறுது. வருகின்ற மே மாதம் 6, 7 வருகின்ற சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் மதுரை மாவட்டத்தில் நடக்குது. அது எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்றது அந்தந்த ஜோனல் மூலிமா யார் பே பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு தகவல் தெரிவிக்கும். இந்த பயிற்சி எல்லாத்துக்கும் கிடையாது. அந்த ஸ்டோருக்கு யார் அப்ளை பண்ணீங்களோ அவங்களுக்கு உண்டான பயிற்சி மட்டும்தான். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் தகவல் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஸ்டோர் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆல்ரெடி தகவல் போயிருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. நீங்கள் எல்லோரும் அந்த மதுரை மாவட்டத்தில் எங்கே நடக்குதுன்றதை டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே கலந்துக்கலாம். அப்படி நீங்கள் வரும்பொழுது கூட என்ன கொண்டு வரணும் அப்படின்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் உங்களுடைய ஐடி கார்டு கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அதை மறக்காமல் கொண்டு வாங்க. இந்த ஸ்டோரில் உங்களுக்கு என்னென்னலாம் பயிற்சி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொருளை நாம் எப்படி விற்கணும், அந்த பொருளினுடைய பயன் என்ன, அதுக்கப்புறமா நாம் எப்படி பிஎம்ஐடி போடணும், அதுக்கு உண்டான பொருள் நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முழுமையான விளக்கம் உங்களுக்கு இந்த ஸ்டோர் உறுப்பினர்களுக்கு மதுரையில் நடைபெறும். இது சனிக்கிழமை 6ஆம் தேதி 3 மணிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு முடிவு பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் யாரெல்லாம் விண்ணப்பம் செய்யுங்களோ அந்த தவறாமல் கலந்துங்க. உண்மையிலே உங்களுக்கு டெய்லி இந்த வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணக்கூடிய 1800 ரூபா உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட அதிகமான வருமானம் உங்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல ஆஃபீஸு போகிறத விட ஒரு ஸ்டோரு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் உடனே ஒரு ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு ஐடி எடுக்கிறதுக்கான நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். ஸ்டோரில் ஒருத்தர் ஒரு பொருளை வாங்க வராரு, நீங்கள் கூடுதலாக ஒரு அடிஷ்னலாக ஒரு பொருள் வச்சு விற்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு பார்ட் டைமு அல்லது ஒரு பகுதியை பிரித்து myv3ads store அப்படின்னு வைக்க போகிறீங்க. நீங்கள் வந்து அந்த மற்ற பொருளை ஒரு நபர் வாங்குறதுக்கு வராரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவருக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி பொருள் இருக்குது, இதை நீங்கள் இப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஃப்ரீ ஐடியா எடுக்கலாம். அதுவே அவங்க விருப்பப்பட்டு ஒரு முறை பணம் எடுத்து அது மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா அடுத்தது பிஎம் உங்கள்கிட்ட அப்டேட் ஆகலாம். அப்படி ஆகும்போது உங்களுக்குள்ள டீம் டெவலப் ஆகும், உங்களால் நிறைய வருமானம் சம்பாதிக்கிறதுன்னு அனைத்து வாய்ப்பும் உங்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி நிறைய நபர்கள் இப்போ வந்து பிஎம் அப்டேட் ஆகிட்டு எனக்கு அந்த பொருள் வரல அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் கொஸ்டின் கேட்குறீங்க. இந்த ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பொருட்கள் எல்லாம் வெகு விரைவில் கிடைச்சிரும். அதுக்குண்டான முழு முயற்சி இந்த மே மாதத்துக்குள்ளே எடுப்பதாக நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அதனால் பொருள் வரல அப்படின்றவங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம். அதுக்கு உண்டான பெனிஃபிட் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்போ பிஎம்மில் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு டெய்லி 7 ருபீஸ் கிடச்சிருக்கும், அதில் எந்த குறைபாடும் கிடையாது. ஆனால் அதுக்கு உண்டான பொருள் வர்றதுல தான் லேட்டு. ஸோ அதனால் அது கண்டிப்பாக இந்த மந்த் எண்டுக்குள்ளே எல்லாத்துக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம். நிறுவனம் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போயிட்டுருக்குது. நிறைய நபர்கள் எப்போ இந்த நிறுவனம் வந்து ஸ்டாப் ஆகும், MLM concept, சதுரங்க வேட்டை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கும் வகையில், அவங்களெல்லாம் நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்களை மாற்றி அமைக்கும் வகையில் நிறுவனம் அடுத்தடுத்த அப்டேட் போயிட்டுருக்குது. அதனால் ஜாயின் பண்ணியிருக்கிற மக்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். நிறுவனம் எப்பயும் உங்களை கைவிடாது. ஜாயின் பண்ணாத வெளியில் இருக்கிற மக்கள் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க நீங்களும் கண்டிப்பாக myv3adsல் வருவீங்க. வெளியில் நின்று பாருங்கள் நிறுவனம் எந்த அளவுக்கு செயல்படுது, எந்த இலக்கை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள். குறை சொல்வது மட்டுமே ஒரு கம்பெனியுடைய வளர்ச்சியை தடுத்துட முடியாது. அதனுடைய நிறைய போயிட்டுருக்குது. அது நிறைய மக்களுக்கு தெரியும். நிறைய மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் பெனிஃபிட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எல்லோரும் myv3adsல் ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் myv3adsல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3adsல் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தகவல் தெரிவிக்கிறேன். அதேமாதிரி இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 5/5/2023 வெள்ளிக்கிழமை மாலை 7 மணிக்கு myv3ads application தொடர்பான லைவ் வச்சுருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணி உங்களுடைய சந்தேகம் எது இருந்தாலும் கேட்கலாம். உங்களுடைய டவுன்லைன்களுக்கு சொல்லி உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை